இனிய நட்புக்கள் வணக்கம். இது என்னதுன்னா காராமணி. காராமணி வந்து சுண்டல் பண்ணுவாங்களா அது. இது வந்து முதல்ல முழுசாக இருக்கும் போது எண்ணெய் தடவி வெயிலில் உணர்த்திட்டு நம்ம வந்து இயந்திரத்தில் உடச்சிடணும். நல்லா உடச்சிட்டு தோலெல்லாம் நீங்கிடும். தோலை நீங்கிட்டு நம்ம வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா சொத சொதன்னு ஆகிடும். வடை வந்து ரொம்ப ஆயில் இழுக்கும். அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு அரைக்கலாம். இப்போ தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும். பருப்பு ஊறி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து ட்ரையாக நம்ம வந்து தண்ணி விடாமல், ஏன்னா தண்ணியே விடக்கூடாது இது. ஏன்னா இதில் ஊறின தண்ணியே போதும். ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டால் நம்ம சொத சொதன்னு ஆகிடும். அதெல்லாம் தண்ணி விடாமல் இதை அரைச்சிக்கலாம். அதுதான் தண்ணி இல்லாமல் நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்ருக்கேன். மாவு அரைச்சாச்சு. மாவு வந்து எப்போவுமே நம்ம வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். ஏன்னா இது அப்போ தான் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நைஸாக அரைச்சா ஒரு மாதிரி இருக்கும். கொர கொரன்னு அரைச்சாச்சு. அப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் மீடியமான சைஸ், கொஞ்சம் வந்து பொடியை நறுக்கிக்கலாம் வெங்காயத்தை. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாவும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மெயினாக நம்ம உப்பு சேர்க்கணும் இல்லையா, அதில் கொஞ்சம் சுவைக்கேற்ற. ஏன்னா வந்து உப்பு அதிகமாக இருந்தால் தான் எந்த பொருளையும் சாப்பிட முடியாது. அதில் உப்பு தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம மீடியமாக வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்லாம். அதிகமாக இருந்தால் தான் உணவு பண்டம் வந்து கெட்டு போயிடும். உப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்த்துறோமோ அவ்வளோ வந்து உடம்புக்கும் ஆரோக்கியம் ஆரோக்கியம் இல்லை. அதில் இப்போ எல்லாமே இதெல்லாம் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிடலாம். தண்ணியே கொஞ்சம் கூட சேர்க்கலை. அந்த பருப்பு ஊறின தண்ணியே தான் அதையே போட்டு இப்போ வந்து நம்ம வடை மாவு பதத்துக்கு நல்லா தட்டுற பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ ஆயில் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் சூடானதும் கொஞ்சம் போடலாம். ஏன்னா ஆயில் ரொம்ப வந்து சூடாகக்கூடாது. மிதமான சுட்டை நல்லா போட்டு நல்லா வடையை சுட்டு எடுக்கலாம். இதோ இருங்க, ஆயில் வைக்கிறேன். இதோ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். வடை பதத்துக்கு நல்லா மாவு அருமையாக இருக்குது. எப்போவுமே குழந்தைங்களுக்கு வந்து நாம் வந்து உளுந்து கடலை பருப்பு தான் வடை செஞ்சு தருவோம். இந்த மாதிரி பயிறு வகையில் வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. அதில் ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் ஒரு கப் டீயோட ஒரு நாலு வடை சாப்பிட்டோம்னா நல்லா வந்து மொறுமொறுப்பாக நல்லா சுவையாக இருக்கும். வடை நல்லா வேகுதுங்க. நல்லா சீக்கிரம் வெந்துடும். பாருங்க நல்லா எப்படி இருக்குன்னு, நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். வடை வெந்துடுச்சுங்க, எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயில் ரொம்ப இழுக்கலை, நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்க வடை. இதுனா இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப அதிகம் இல்லைங்க. அந்த காராமணி பருப்பு, கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளோதாங்க. இதை வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களாங்க, சுவையான மசால் வடை நல்லா டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வடையை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.